விளையாட்டு துறை மற்றும் இளைஞர் நலத்துறையின் சார்பாக சென்ற சட்டமன்ற துறையின் போது ஒரு அறிவிப்புகள் தந்தைய பெரியாருடைய நினைவு சொற்பொழிவு நம்முடைய துறையின் சார்பாக நடத்தப்படும் என்று அதை இன்று மிக சிறப்பாக சிறந்த ஒரு சொற்பொழிவு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் மாணவர்கள் கலந்து கொண்டாங்க மிகுந்த மனுஷியோடு பல சொற்பொழிவாளர்கள் பெரியாரை பற்றி பெரியார் இன்றைக்கு மீன் தேவை பெரியாருடைய சுயமரியாதை பயணம் பல தலைப்புகளில் பேசியிருக்கிறாங்க அதே அதுபோல ஒரு வினாடி விநாயகர் நிகழ்ச்சி பிரஸ் காம்படிஷன் நடக்கு மாணவர்களுக்கு உத்தியோகங்கள் அப்படின்ற நண்பர் தெருக்குற அறிவிப்பு பெரியாரை பற்றிய பாடல்கள் சமுதாயத்துக்கு தேவையான நிகழ்ச்சி பாடல்கள்லாம் அங்கே பாடுகிறாங்க நிகழ்ச்சி மிக மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது நன்றி சொன்ன

முதலமைச்சர் முடிவெடுக்காதீங்க தொண்டர்கள் விருப்பத்தை நேற்று அன்பு பழி மாணிகர்கள் விருப்பத்தை தெரிவிச்சாங்க என்னைக்குமே எல்லா அமைச்சர்களுமே முதலமைச்சருக்கு துணையாகத்தான் இருப்போம் முழுக்க முழுக்க முதலமைச்சருடைய தனிப்பட்ட முடியும்